வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே இருந்துட்டு தாங்க இருக்கும். ஆனாலுமே நம்ம வீட்டுல இருக்கிற பூஜை அறையில ஒரு விளக்கேத்தி வச்சோ இல்ல ஒரு கற்பூரத்தை பொருத்தி வச்சோ நாம சாமி கும்பிடும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய மனசு ஒரு நிம்மதியாவும் ஆறுதலாவும் இருக்கிறதோட நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது கண்டிப்பா உண்மைதாங்க. ஆனாலுமே நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம பூஜை பண்ணும்போது நம்மையே அறியாம இந்த பூஜை பொருட்களை கையாளுறதுல சின்ன சின்ன தவறுகளை செய்யறோம். அது என்ன தவறுகள், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாம சாமி கும்பிடுறப்போ கற்பூரத்தை பொருத்தி வச்சு சாமி கும்பிடுறோம். கடைசியில சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சிலர் கையில இப்படி இப்படி அணைச்சிருவாங்க கற்பூரத்தை. அந்த மாதிரி அணைக்க கூடாதுங்க. கற்பூரம் தானாக குளிர்ந்து அமையிற வரைக்கும் அதை அப்படியே விட்டுருணுங்க, அதுதான் நமக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தீபத்தோடைய வெளிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நெருப்புல இருந்து கற்பூரத்தை பொருத்துறது, ஊதுவத்திய பொருத்துறது இந்த மாதிரி செய்வாங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுங்க. முதல்ல தீபத்தை பொருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தீக்குச்சியை எடுத்து நீங்க கற்பூரத்தையோ இல்ல ஊதுபத்தியோ பொருத்துறது தான் நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுல ஒரு நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ஒருத்தர் வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா நீங்க ஒரு அகல் விளக்கு ஏத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா முதல்ல ஒருத்தவங்க ஏத்தி வச்சா அதே விளக்க ஏத்தி அதே விளக்குல எரியக்கூடிய அந்த தீபத்துல இருந்து நீங்க அந்த அகல் விளக்கையோ இல்ல இன்னொரு விளக்கையோ பொருத்த கூடாது. நீங்க தனியா ஒரு விளக்க வச்சு அந்த விளக்குல எண்ணெய் ஊத்தி திரிய போட்டு அதுக்கப்புறமா நீங்க விளக்க வேற ஒரு தீக்குச்சியில இருந்து பொருத்துறதுதான் நல்லது. அதையும் மறந்துடாதீங்க. அதே மாதிரிங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, விளக்குல நிறைய திரிய போட்டு தீப்பந்தம் எரியற மாதிரி நிறைய திகு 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 திகுன்னு எரிய விடுவாங்க. அந்த மாதிரி எரிய விடாதீங்க. அந்த திரிய வந்து கருக கருக விடாதீங்க. கருக விடாம கரெக்டா எண்ணெய் ஊத்தி சன்னமா திரிய போட்டு அந்த நெருப்பு வந்து பொறுமையா அழகா எரியற மாதிரி கொஞ்சமா தீபத்தை அப்படி சுடர் விட்டு தூக்கி விட்டீங்கன்னா போதும், அதுதான் நமக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கப்பவே அந்த விளக்குல ஏதாவது எண்ணெயில தூசு இருந்துச்சுன்னா அப்படி கையிலேயே எடுப்பாங்க எரிஞ்சிட்டு இருக்கப்பவே. அந்த மாதிரி செய்யாதீங்க. அதே மாதிரி கையிலேயே வந்து அந்த சுடரை வந்து தூண்டி விடுவாங்க, அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. நீங்க சுடரை தூண்டி விடணும் அப்படின்னா ஒரு சின்ன குச்சியிலையோ இல்ல பூ காம்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நீங்க தூண்டி விடுறது நல்லதுங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டுமே நம்ம வீட்டு சாமி அறையில எவர் சில்வர் விளக்க வச்சு சாமிக்கு விளக்கேற்றவே கூடாதுங்க.
அதே மாதிரி வாசனை இல்லாத பூக்களை நம்ம சாமிக்கு வைக்க கூடாது, வச்சு அர்ச்சனையும் செய்யாதீங்க. அதே மாதிரி வீட்டுல நாம வந்து பூஜை பண்றப்போ நின்னுக்கிட்டு பூஜை பண்ண பண்றதை விட நீங்க உட்கார்ந்து மனமுருகி விளக்கேற்றி வைத்து சாமி கிட்ட வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பயனும் அதிகம், நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் அதிகம், நம்மளுடைய மனமும் ஒருநிலைப்படுத்தப்பட்டு ரொம்ப அமைதியா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல யாராவது தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தூங்கக்கூடிய நேரத்துல மறந்தும் விளக்கேத்தாதீங்க, அது நல்லது கிடையாது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தோம் அப்படின்னா அது பிரச்சனை கிடையாதுங்க. இதுக்கு மேல நம்ம செய்யறப்போ அதை கொஞ்சம் மாத்தி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிச்சயமா கிடைக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.